ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். தாவீதுடைய பெரும் ஆசை, ஆண்டவரே உம்முடைய இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். அதே அவா, அதே ஆசை, அதே வாஞ்சை, அதே விருப்பம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். ஆண்டவரே உம்முடைய இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும். நல்லது, மிகவும் நல்லது. ஆனால் ஆண்டவருடைய இல்லத்தில் நாம் குடியிருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சீயோன் பர்வதத்தில் நாம் குடியிருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டுடைய பிரசன்னம் நிறைந்த பரலோக ராஜ்யத்தில் நாம் குடியிருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த விண்ணக வாழ்வில் நாம் குடியிருக்க வேண்டும் என்று சொன்னால், முதலில் கடவுளை, இயேசுவை நமக்குள், நம் உள்ளத்திற்குள் நாம் குடியிருக்க செய்ய வேண்டும். தட்டிக்கொண்டே இருக்கிறார். திருவழிபாடு மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில் வாசிக்கின்ற போது இதயத்தின் வாசலை ஆண்டவர் தட்டிக்கொண்டே இருக்கிறார். யாராவது கதவு கதவை திறந்தால், இதயத்தின் கதவை திறந்தால் நான் அவனோடு வந்து அமர்ந்து அவனோடு விருந்து உண்பேன், வெற்றி வாகையை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரின் சத்தம்தான் அந்த தட்டுதல், ஆண்டுடைய வார்த்தை தான் அந்த தட்டுதல், மனம் திரும்புங்கள் என்று சொல்கிற வாழ்க்கை தான் அந்த தட்டுதல், என்னை அன்பு செய்யுங்கள் சொல்லுகிறதால் அந்த தட்டுதல். தட்டுகின்ற பொழுது நம்முடைய இதய கதவை ஆண்டவருக்காக திறக்க வேண்டும். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம், நம்பிக்கையின் வழியாக, விசுவாசத்தின் வழியாக இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் உள்ளங்களில் குடிக்கொள்வாராக. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனம் திரும்பி கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுகின்ற பொழுது அந்த நம்பிக்கையுடைய பிரதிபலிப்பு இயேசு கிறிஸ்து நம் உள்ளங்களில் வந்து குடிகொள்வார். ஆகவே இந்த உள்ளத்தில், நம்முடைய இல்லத்தை இல்லமாகிய நம்முடைய உள்ளத்தில் இயேசுவை குடியிருக்க செய்தோம் என்று சொன்னால் ஆண்டுடைய இல்லத்தில் கடவுள் நம்மை குடியிருக்க செய்வார். அத்தகைய வாழ்வை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவராகிய கடவுளை நமக்குள் குடியிருக்க செய்வோம். இதனுடைய பரிசாக அவருடைய இல்லத்தில் குடியிருக்கின்ற பாக்கியத்தை கடவுள் நமக்கு அருளி செய்வாராக. கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.